ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சன் பிக்சர்ஸ் வந்து கூலி படத்தை வந்து பிரம்மாண்டமாக ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ஆடியோ லான்ச், அதாவது coolieunleashed அப்படிங்கிற நிகழ்ச்சி வந்து ட்ரெய்லர் வெளியீட்டும் வந்து நேற்றே வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் வந்து நடந்துச்சு. ஓகேங்களா? இது வந்து ரசிகர்கள் வந்து ரொம்ப ஆரவாரமாக வந்து எல்லாருமே வந்து படையெடுத்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் படையெடுத்து அங்கே வந்து போயிருந்தாங்க. அதுதான் இப்போ நீங்கள் உள்ளே வந்து இண்டோர் ஸ்டேடியத்தில் ரசிகர்கள் அமர்ந்திருக்கிற அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தான் பார்க்குறீங்க. அதுக்கு முன்னாடி ரஜினி சார் வந்து உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன சின்ன ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டு தான் வந்து அவர் உள்ளே என்ட்ரு ஆகியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, செய்தியாளர்கள் என்ன கேட்டிருக்காங்கன்னா, கூலி படத்தை வந்து இப்போ எப்படி எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கும் எதிர்பார்ப்பு இருக்குது, ரசிகர்கள் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை விட நான் அதிகமாக வந்து எதிர்பார்த்துட்ருக்கேன். அதை ரசிகர்கள் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை தான் நானும் எதிர்பார்த்துட்ருக்கேன். ஆண்டவன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உள்ளே வந்து என்ட்ரு ஆகுறாரு. அதாவது ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்துக்கு உள்ளே வந்து அவர் வந்து என்ட்ரு ஆகுறாரு. உண்மையிலேயே வந்து அந்த அந்த ஸ்க்ரீன்ஷாட் பார்க்கும்போது வந்து வேறு லெவலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உள்ளே என்ட்ரு ஆகும்போதே காருக்குள்ளேருந்து வெ வெளியில் எந்திரிச்சு எல்லாருக்கும் வந்து தன்னுடைய அன்புனால் வந்து கையசைச்சு அவருடைய அன்பை வெளிப்படுத்துகிறாரு. ஓகேங்களா? ரசிகர்களை நோக்கி வந்து கையசைச்சு அன்பை வெளிப்படுத்துகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரசிகர்களை போலவே எனக்கும் எதிர்பார்ப்பு இருக்குது, ஆண்டவன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிட்டு உள்ளே போவார். ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். உண்மையிலேயே வந்து கூலி படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும், அதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. ரஜினி சார் வந்து இப்போ ஆண்டவன் இருக்கான்னு சொல்லிட்டு உள்ளே போயிருக்காரு. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ரசிகர்களுடைய ஆதரவு வந்து மிகப்பெரிய லெவலில் இருக்கும். ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் யூஎஸ்ஏ ப்ரீமியர் சேல்ஸ்லாம் வந்து வேறு லெவலில் பட்டையை கிளப்பிட்டுருக்கு. இப்போவே வந்து முப்பதனாயிரம் டிக்கெட்ஸ்க்கு மேலே சோல்ட் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. நூற்றி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தேழு சோஷ் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. ஓகேங்களா? அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ஆண்டவன் இருக்கான். இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். முதல் ஆயிரம் கோடி கோலிவுட்டில் கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்து வசூலாகும். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆண்டவன் இருக்கான். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ விஷயம் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் இருந்தால் தாராளமாக கமெண்ட்ஸ் பண்ணலாம். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வேணாங்க. ஓகேங்களா? Thanks for வாட்சிங். Thank you.